ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் seventh standard Economicsல உற்பத்தி காரணிகள் இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட் வேர்ட்ஸ் பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏற்கனவே இந்த பாடம் நடத்தியாச்சு. இந்த பாடத்தில் இருக்கிற எக்ஸாம் ஓரியன்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, பொருளாதாரம் விளக்குறது என்ன, பொருளாதாரம் எதை பற்றி விளக்குது அப்படின்னு நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தான். வேலையின்மை, வறுமை, மருத்துவ உதவி, உற்பத்தி, அரசனுடைய கொள்கை, இது எல்லாமே சொல்கிறது தான் பொருளாதாரம். நம்ம வந்து வாழ்கிற வாழ்க்கையை நம்மளுடைய எக்கனாமிக்கை பேஸ் பண்ணி தான் இருக்குது இல்லையா? பணம் இருந்தால் நம்ம ஜாலியாக வாழ்வோம், பணம் இல்லைன்னா நம்ம வந்து கஷ்டப்படுவோம், அந்த மாதிரி தான். அடுத்து ரெண்டாவது, பொருளியலுடைய தந்தை. பொருளியலுடைய தந்தை யார் அப்படின்னா ஆடம் ஸ்மித்து. எப்போவுமே எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலுமே சரி, இப்போது ஹிஸ்ட்ரியாக இருந்ததுன்னா வரலாற்றினுடைய தந்தை யார் அப்படின்னா ஹெரோடோடஸ்ன்னு சொல்கிறோம். அதே கம்ப்யூட்டராக இருந்ததுன்னா கம்ப்யூட்டருடைய தந்தை யார் அப்படின்னா சார்லஸ் பேபேஜ்னு சொல்கிறோம். அந்த மாதிரி எக்கனாமிக்ஸ் படிக்கும் பொழுது எக்கனாமிக்ஸுடைய தந்தை, ஃபாதர் ஆஃப் the economics யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆடம் ஸ்மித். இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பொருளியல் அப்படிங்கிறது எதை பற்றின அறிவியல் அப்படின்னா, பொருளியல் அப்படிங்கிறது செல்வத்தை பற்றிய அறிவியல் அப்படின்னு பொருளாதாரத்துக்கான இலக்கணத்தை கொடுத்தது யார் அப்படின்னா ஆடம் ஸ்மித்து. அப்போது ஆடம் ஸ்மித்து பொருளியலை பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்னா, பொருளியல் அப்படிங்கிறது செல்வத்தை பற்றின அறிவியல் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கும் பொழுது ஆடம் ஸ்மித் தான் சொல்லியிருக்காரு. ஆடம் ஸ்மித் எழுதிய நூல் எது? நிறைய நூல் எழுதியிருக்காரு. அதில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு நாடுகளுடைய செல்வம். ஆடம் ஸ்மித் எழுதின நூல் எது அப்படின்னா நாடுகளுடைய செல்வம் அப்படின்ற நூலை தான் ஆடம் ஸ்மித்து எழுதியிருக்காரு. பொருளியல் அப்படிங்கிறது விருப்பங்களோடும் கடைப்பருமை மாற்று வழிகளில் பயன்படுத்தத்தக்க சாதனங்களோடும் தொடர்புள்ள மனித நடவடிக்கைகளை பற்றின பயிலுகின்ற அறிவியல் தான் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இலையன்ஸ் ராபின்ஸ் தான் சொன்னாங்க. சில நேரம் இந்த மாதிரி கண்டென்ட் மாதிரி கொடுத்துட்டு இதை சொன்னது யாரு, ஆடம் ஸ்மித்தா, இலையன்ஸ் ராபின்ஸா, ஹெரோடோடஸா, இந்த மாதிரி கேட்பாங்க. அப்போ யார் இதை பற்றி சொன்னது? பொருளியல் அப்படின்றது விருப்பங்களோடும் கிடைபருமை மாற்று வழிகள் பயன்படுத்தத்தக்க சாதனங்களோடு தொடர்புடைய மனித நட நடவடிக்கைகளை பற்றின பயிலுகின்ற ஒரு அறிவியல் தான் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா இலையன்ஸ் ராபின்ஸ் தான் சொல்லியிருக்காரு. அடுத்து பொருளாதாரத்துக்கான இலக்கணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது செல்வ இலக்கணத்தை பற்றி, பொருளாதாரத்துக்கான செல்வ இலக்கணத்தை பற்றி சொன்னது யார் அப்படின்னா ஆடம் ஸ்மித் சொல்லியிருக்காரு. கிடைபருமை இலக்கணத்தை பற்றி சொன்னது இலையன்ஸு. நல இலக்கணத்தை பற்றி சொன்னது ஆல்பிரட் மோஷல்.
இது வந்து இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா பொருளாதாரத்துக்கான இலக்கணத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் செல்வ இலக்கணத்துக்கு ஆடம் ஸ்மித்தும், கிடைபெருமை இலக்கணத்துக்கு எலியன்ஸ் ராபின்ஸும், நல இலக்கணத்துக்கு ஆல்பர்ட் மார்ஷலும் சொல்லியிருக்காங்க. அடுத்து மனித வளங்களை மாற்றி அமைத்து மனித தேவையை பூர்த்தி செய்கிற முறைக்கு என்ன பேர் அப்படின்னு பார்க்கும்பொழுது உற்பத்தி. ஏன்னா கரடுமுரடாக இருக்கிற காட்டுப்பகுதியை நல்ல விளைநிலமாக்கி அதில் பயிர் செய்கிறோம் அப்படின்னா அப்போ என்ன கிடைக்கும்? நமக்கு உற்பத்தி கிடைக்கும். அதே மாதிரி மெஷினரிஸ் கூட அதை ஷார்ப் பண்ணி அந்த எந்த ஒரு இயந்திரமாக இருந்தாலும் அதை வந்து பதப்படுத்தி அதில் வந்து நம்ம வந்து உற்பத்தி செய்கிறோம் அப்படின்னு நமக்கு உற்பத்தி அதிகமாக கிடைக்கும். பண்டங்கள் மற்றும் பணிகளுடைய உற்பத்தி அளவை பொறுத்தது அமையிறது என்ன அப்படின்னா நாட்டு வருமானம். நாட்டு வருமானம் எதை பேஸ் பண்ணி வருது? நம்மளுடைய செய்கிற வேலை, விளையிற உற்பத்தி, நம்மளுடைய உழைப்பு, இதை பேஸ் பண்ணி தான் நாட்டு உற்பத்தி, நாட்டு வருமானம் வருது. அடுத்து பெறப்பட்ட பொருளாதார காரணிகள் அப்படின்னா என்ன? பெறப்பட்ட பொருளாதார காரணிகள் அப்படின்னும் பொழுது மூலதனம், தொழிலமைப்பு இந்த ரெண்டுமே பெறப்பட்ட பொருளாதார காரணிகளில் வந்துடும். பயன்பாட்டை உருவாக்குவது எது அப்படின்னா உற்பத்தி. உற்பத்தி தான் நம்மள உற்பத்தி பண்ணாதானே நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அடுத்து விருப்பங்களை நிறைவு செய்வது என்ன அப்படின்னா பயன்பாடு. உற்பத்தி காரணிகள் அப்படிங்கிறது எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். உற்பத்தி காரணிகள் அப்படிங்கிறது நாலு வகையாக பிரிக்கலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நிலம், உழைப்பு, மூலதனம், தொழிலமைப்பு இது எல்லாமே உற்பத்தி காரணிகளில் வந்துடும். பண்டங்கள் மற்றும் பணிகள் வந்து இதில் முக் முக்கியமான பங்கு வகிக்குது. அடுத்து குறைந்த செலவில் அதிக லாபம் பெற வேண்டும் அப்படிங்கிறது எதுடைய நோக்கம் அப்படின்னா உற்பத்தியாளர்களுடைய நோக்கம். குறைஞ்ச செலவாக இருந்தால் கூட நம்ம அதிகமாக லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு உற்பத்தி செய்கிறவனுக்கும் எண்ணம் இருக்கும், ஆசை இருக்கும். அதுதான் வந்து உற்பத்தியாளர்களுடைய நோக்கம். அடுத்து உற்பத்தி காரணிகளும் அதனுடைய வெகுமதிகளும் என்ன அப்படின்னா உற்பத்தி காரணிகள் வெகுமதிகள் பார்க்கும் பொழுது நிலம், வாரம், வாடகை. அதுக்கடுத்து உழைப்பு வந்து கூலி, மூலதனம் அப்படிங்கிறது வட்டி, தொழிலமைப்பு அப்படிங்கிறது லாபம். இது வந்து ஒரு முறை மேட்ச் பண்ணி டெட் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கூட உங்களுக்கு வரும். அடுத்து பொருளியல்ல நிலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நிலம் அப்படிங்கிறது மனிதனால் உருவாக்கப்படாத அனைத்து பொருட்களும் இயற்கையின் கொடைகள் தான். எப்படின்னா மனிதன் உருவாக்குறது கிடையாது. நில நிலமாக இருக்கட்டும், நீராக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், எல்லாமே இயற்கையாக வர்றது தான். இப்போ நீர் நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா நம்மளாக வந்து தோண்டி எடுக்கிறது. ஆனால் இயற்கையான முறையில் நீரும் நமக்கு கிடைக்கும். அதனால பொருளியலில் வந்து நிலம் அப்படிங்கிறது மனிதனால் உருவாக்கப்படாத எல்லாமே நிலத்தை தான் சேரும்.
அடுத்து நிலத்திற்கு அதிக அளிக்கப்படுகின்ற வெகுமதி என்ன அப்படின்னா வாரம் அல்லது வாடகை தான் நிலத்திற்கு கொடுக்கப்படுகின்ற வெகுமதி. அடுத்து உண்மை காரணிகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நிலம், உழைப்பு இந்த ரெண்டுமே உண்மை காரணிகள். அடுத்து பெறப்பட்ட காரணிகளில் என்னெல்லாம் வரும்? பெறப்பட்ட காரணிகளில் மூலதனம், தொழிலமைப்பு வரும். ஏன்னா இது வந்து இயற்கையில் வராது. மூலதனமும் தொழிலமைப்பும் நம்ம நம்ம வந்து நம்மளுடைய எஃபோர்ட்டு போட்டால் தான் அது வந்து வரும். நிலத்தினுடைய சிறப்பியல்புகள் என்னெல்லாம்? நிலத்துடைய சிறப்பியல்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இயற்கையுடைய கொடை. நிலம் அப்படிங்கிறது இயற்கையுடைய கொடை. நிலத்தினுடைய அழிப்பு நிலையானது, ஏன்னா மாறாது. நிலத்துடைய அமைப்பு மாறுமா? மாறவே மாறாது. சைஸ் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நிரந்தர நிலத்துடைய நிலமானது நிரந்தரமானது. செழிப்புத்தன்மையில் ஆனால் மாறுபடும். அதான் நம்மளுடைய எஃபோர்ட் எடுத்து அதில் வந்து மாற்றம் செஞ்சோன்னா அப்போ நிலம் வந்து மாறும். உழைப்புடைய சிறப்பியல்புகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது உழைப்பு அழியக்கூடியது. உழைப்பு எப்போவுமே வந்து ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி உழைப்பை உழைப்பாளிகிட்டேருந்து பிரிக்க முடியாது. மனிதனுக்கு மனிதம் இடம் பெயரக்கூடியது உழைப்பு. அதே மாதிரி தனி உழைப்பாளிகளுடைய பேசும் பேரம் ஆற்றல் குறைவு. இது வரைக்கும் இன்றைக்கி நம்ம பார்த்தது உற்பத்தி காரணிகள். செவன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் இது இருக்குது. இது வந்து பார்ட் ஒன்று தான். பார்ட் டூ நாளைக்கு பார்க்கலாம்.